ஒரு சிக்கன் ரோஸ்ட் வைக்க போகிறோம். அதை எப்படின்னு பார்க்கலாம் வாங்க. மறக்காமல் ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அரை கிலோ சிக்கன் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்திருக்கேன். மிளகாய் பொடி உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கிடுங்க. கீழே எழுதுகிறேன். மஞ்சள் பொடி, உப்பு போடுவோம். உப்பு போட்டு நல்லா புரட்டி வச்சுக்கிடுவோம். 15 நிமிஷம் அப்படி இருக்கட்டு. மசாலா வறுக்கணும். அதுக்கு 1 டேபிள் ஸ்பூன் மல்லி போடுவோம். டேபிள் ஸ்பூன் மல்லி போட்டிருக்கேன். அரை டேபிள் ஸ்பூன் பெருஞ்சீரகம், அரை டீஸ்பூன் பிளாக் பெப்பர் பவுடர் போட்டிருக்கேன். ஒரு 15 கருவேப்பிலை போட்டேன். நல்லா வறுத்துருவோம். நல்லா வறுத்துருவோம். வாசனை வரட்டு. இந்த அளவு வறுத்தா போதும். எடுத்துருவோம். எடுத்து ஆற வச்சு பொடிச்சிட்டு வருவோம். ரெண்டாக தான் பிடிக்கணும். அளவுக்கு பிடிச்சா போதும். தேங்காய் எண்ணெய் 2 டேபிள் ஸ்பூன், 2 டேபிள் ஸ்பூன் ஊற்றிருக்கேன். கடுகு போடுவோம். அரை டீஸ்பூன் போட்டிருக்கேன். இஞ்சி 3/4 டேபிள் ஸ்பூன், வெள்ளை பூண்டு 1 டேபிள் ஸ்பூன், பச்சை மிளகாய் 2, கருவேப்பிலை, சிக்கன். 10 மினிட்டு குக் ஆகட்டு. இப்போ பார்க்கலாம், டைம் ஆச்சு. அரை டீஸ்பூன் கரம் மசாலா போடும். 1 டீஸ்பூன் சில்லி ஃப்ளேக்ஸ். அப்புறம் நம்ம அந்த பொடிச்சு வச்சுருக்க மசாலா ஒன்று ரெண்டாக போட்டு பொடிச்ச மசாலா நல்லா மிக்ஸ் பண்ணிடுவோம். அடுப்பு மிதமாகவே இருக்கட்டு. இப்போ நம்ம 3 வெங்காயம் வெட்டி வச்சுருக்கேன், அதையும் போடணும். அதுக்குள்ளே உப்பு போட்டுருவோம். இதையும் போட்டுட்டு உப்பு போடலாம். இதுக்கு தேவையான உப்பு, நேரமே உப்பு போட்டிருக்கேன், அதனால் பார்த்து போடுங்க. இனி மிக்ஸ் பண்ணிடுவோம்.
நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. நீ மூடி போட்டு ஒரு 8 நிமிஷம் வெந்தால் போதும். ஏற்கனவே 10 நிமிஷம் வெந்திருக்குது. அவ்வளோதான். இடையில ஒரு தடவை திறந்து பார்க்கலாம். அடி ஒன்றும் பிடிக்கல, பிடிக்கவே இல்லை. பண்ணி லோவில் குக் ஆனாலே போதும். பரோட்டா சப்பாத்தி கூடையெல்லாம் சாப்பிட ரொம்ப நல்லா இருக்கும். மறக்காமல் செஞ்சு பாருங்க. டைம் ஆச்சு. நல்லா சிக்கன் ரெடி ஆயிடுச்சு. ரெடி ஆயிடுச்சு. அடுப்புலேருந்து மாற்றிடலாம். அவ்வளோதான். இப்படி தான் இருக்கணும். செஞ்சு பாருங்கள். புரோட்டா, நான், அரபிக் குப்பூஸ், சப்பாத்தி எல்லாத்துக்கும் மேட்சான ஒரு recipe. Watch full video Kathija's Cookbook யூடியூப்பில் போய் கிளிக் பண்ணி பாருங்கள். Have a good day to all. மறக்காமல் ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.